السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. ورتل القرآن ترتيلا. صدق الله العظيم. அன்பிற்குரிய மாணவ மாணவியர்களே, தொடர்ந்து தஜ்வீதினுடைய வகுப்பை நாம் பார்த்து வருகின்றோம். தஜ்வீதினுடைய வகுப்பில் சென்ற வகுப்பிலே அலிஃப்லாம் மாரிஃபாவினுடைய அலிஃப்லாமுக்கு பின்னால் ஷம்சியா கமரியா என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கள் வந்தால் அந்த எழுத்துக்களை நாம் எப்படி வாசிப்பது, அந்த மாரிஃபாவினுடைய எழுத்தை மாரிஃபாவினுடைய அலிஃப்லாம் மீமை எப்படி உச்சரிப்பது என்பதையெல்லாம் சென்ற பாடத்திலே நாம் பார்த்திருந்தோம். பழைய பாடங்களை பார்க்காதவர்கள் கீழே கொடுக்கப்படுகின்ற லிங்கின் மூலமாக பழைய பாடங்களை பார்த்துவிட்டு புதிய பாடங்களை பாருங்கள். பழைய பாடங்களை பார்க்காமல் புதிய பாடத்தை பார்த்தால் நிச்சயம் பாடம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினத்தில் நாம் என்ன பாடம் பார்க்க போகின்றோம் என்றால், அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் என்கின்ற வார்த்தையில் வரக்கூடிய அந்த லாமை நாம் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை தான் இன்றைய பாடத்தில். அதே நேரத்தில் அல்லாஹ் அல்லாத மற்ற இடங்களில் வரக்கூடிய லாமை நாம் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். இப்ப அல்லாஹூ அப்படிங்கிற அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய லாம், அதாவது அல்லாஹூ அப்படிங்கிறத நீங்க நோட்ல எழுதுங்க. அலிஃப் லாம் லாம் ஹா. இப்ப அல்லாஹுங்கிற வார்த்தை இருக்கு. இப்ப இது அல்லாஹூ என்று வெறுமனே இருக்கிறது. இதற்கு முன்னால் சில வார்த்தைகள் வரும்போது அந்த வார்த்தைகளோடு இந்த அல்லாஹ் என்று சேரக்கூடிய இந்த வார்த்தை சேர்ந்தால் அப்ப அந்த லாமை எப்படி உச்சரிக்கணும்? எந்த லாமு? அலிஃபுக்கு அடுத்து இருக்கிறது அல்லவா லாமு, அந்த லாம நாம எப்படி உச்சரிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைய பாடம். பாருங்க, அல்லாஹ் என்ற பதத்தில் உள்ள லாமை மொழியும் விதம் அப்படிங்கிற ஒரு சிறிய தலைப்பை இதற்கு அமைக்கின்றார்கள். வினா: அல்லாஹ்வில் உள்ள லாமை மெல்லினமாகவும் வல்லினமாகவும் எப்போது உச்சரிக்க வேண்டும்? இப்ப நம்ம மெல்லினம் வல்லினம் அப்படிங்கிறத படிச்சிருக்கிறோம். சில இடங்கள்ல மெல்லினம் சொன்னா ரொம்ப இலகுவான முறையில ஓதுறது, வல்லினம் சொன்னா கொஞ்சம் தஃஹீம், வாய குவித்து அதனுடைய உச்சரிப்புகளை ரொம்ப ஃபோர்ஸா என்ன செய்யறது, வெளியே கொண்டு வர்றது. வல்லினம்னா ரொம்ப சாஃப்டா உச்சரிப்புகளை வெளியே கொண்டு வர்றது. மெல்லினம் சொன்னா சாஃப்டா கொண்டு வர்றது, வல்லினம் சொன்னா கொஞ்சம் ஹார்டா அதனுடைய உச்சரிப்புகளை வெளியே கொண்டு வர்றது. அப்ப இந்த அல்லாஹூ அப்படிங்கிற அந்த பதத்தில் உள்ள அந்த லாம், அலிஃபுக்கு அடுத்து ஒரு லாம் இருக்கு பாருங்க, நீங்க எழுதிருப்பீங்க. அலிஃப் லாம் லாம் ஹா எழுதிருக்கீங்களா? இப்ப அலிஃபுக்கு பக்கத்துல இருக்கு பாருங்க இந்த லாம். இந்த லாம எந்த சமயத்துல வல்லினமா உச்சரிக்கணும், எந்த சமயத்துல மெல்லினமாக உச்சரிக்கணும் அப்படிங்கிறது கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவின் லாமுக்கு முன் ஜபர் அல்லது பேஷ் இருந்தால் அந்த லாமை நிறைவாக வல்லினமாக தபுகீம் செய்து உச்சரிக்க வேண்டும். சரி, நான் சொன்ன மாதிரியே அது அல்லாஹூன்னு இருக்கும்போது குழப்பம் இல்லை. அதுக்கு முன்னாடி சில வார்த்தைகள் வரும்போதுதான் அதனுடைய அந்த உச்சரிப்பினுடைய தொனிகள் மாத்தணும். இப்ப வெறுமனே அல்லாஹூன்னு எழுதிருக்கீங்க இல்லையா? இப்ப இந்த அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி நான் சொல்றதை எழுதுங்க. ரா, ரா தனியா போடுங்க. அடுத்து ஃபா ஐன் ஹா மூணையும் சேர்த்து எழுதுங்க. ஃபா ஐன் ஹா மூணையும் சேர்த்து எழுதுங்க. ராவுக்கு ஃபதஹ் செய்யுங்க, ஃபாவுக்கும் ஃபதஹ் செய்யுங்க, ஐனுக்கும் ஃபதஹ் செய்யுங்க, ஹாவுக்கு லம்மு செய்யுங்க, ஹாவுக்கு லம்மு செய்யுங்க. அந்த அல்லாஹூ அப்படிங்கிறதுல அலிஃப்ல ஃபதஹ் இருக்கு இல்லையா, அந்த ஃபதஹ நீக்கிருங்க. நீக்கிட்டு இந்த ஹாவை கொண்டு போய் அந்த லாமோடு என்ன செய்யுங்க, சேர்த்துருங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹூ அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு முன்னால் வேறு ஒரு வார்த்தை இடம்பெறுகிறது. அந்த வார்த்தையினுடைய இறுதி எழுத்து, அதாவது அந்த அலிஃபை வந்து நாம கணக்குல எடுக்க மாட்டோம். இந்த அல்லாஹூன்னு இருக்கு இல்லையா, அந்த அல்லாஹூன்னு இருக்கிற அந்த அலிஃபை கணக்குல எடுக்க மாட்டோம். ஏன்னா அலிஃப் என்பது பொதுவா பலகீனமான எழுத்து. அலிஃப் என்பது பொதுவாகவே என்னதுங்க, பலகீனமான எழுத்து. அந்த அலிஃபுக்கு முன்னாடி வேற ஒரு எழுத்து வந்தா அந்த அலிஃபு தானாகவே என்ன செஞ்சிடும், இஸ்திதாத் கீழே விழுந்துரும். அதனால அந்த அலிஃபை நம்ம கணக்குல எடுக்க மாட்டோம். இப்ப ரஃபஹு அப்படின்னு எழுதியிருக்கோமா இல்லையா, இந்த ஹூவையும் லாமையும் தான் சேர்ப்போம். அந்த அலிஃப் எழுத்து வடிவுல இருக்கும், ஆனா உச்சரிப்பு வடிவுல என்ன செய்யாது, வெளியே வராது. அப்ப இந்த அல்லாஹுங்கிற அந்த பதத்துல இருக்கக்கூடிய லாமுக்கு முன்னால் உள்ள எழுத்து லம்மு பெற்றிருந்தால் அல்லது ஃபதஹ பெற்றிருந்தால் அந்த லாமை வல்லினமாக தபுக்கீம் செய்து, தபுக்கீம் சொன்னா வாயை குவித்து சொல்வது அவசியம். இப்ப பாருங்க, ரஃபஅஹுல்லாஹு, ரஃபஅஹுல்லாஹு, ஹுல்லாஹு, லாம தபுக்கீம் வல்லினமாக ஓதுறோம். எப்படி ஓதுறோம்? ரஃபஅஹுல்லாஹு. அந்த அலிஃபை கொண்டு போய் வச்சு அல்லாஹுன்னு திரும்ப படிக்க மாட்டோம். இப்ப ஹுல்லாஹுன்னு படிக்கும் போது இந்த லாமுக்கு முன்னால் இருக்கிற எழுத்து ஹா, லாமுக்கு முன்னால் இருக்கிற எழுத்து ஹா. அந்த ஹா என்பது லம்மு பெற்றதாக இருக்கிறது. ஹா என்பது எது பெற்றதாக இருக்கிறது? லம்மு பெற்றதாக இருக்கிறது. எனவே இந்த இடத்துல நாம வல்லினமாக ஓதுறோம். ரஃபஅஹுல்லாஹு அப்படி ஓதக்கூடாது. ரஃபஅஹுல்லாஹு அப்படியே ஓதணும் இல்ல, ரஃபஅஹுல்லாஹு, ரஃபஅஹுல்லாஹு என்று வல்லினமாக ஓதுகின்றோம். அதே நேரத்துல இந்த உதாரணங்களை எல்லாத்தையும் நான் கீழே கொடுக்குற, அதை பார்த்து நீங்க ஒரு வாட்டி எழுதுங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவாக புரியும். அதே நேரத்துல திரும்ப அல்லாஹுங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை நீங்க எழுதுங்க. அலிஃப் தனியா எழுதுங்க, ரா தனியா எழுதுங்க, அடுத்து அலிஃப் தனியா எழுதுங்க, அடுத்து தால தனியா எழுதுங்க, தனித்தனி எழுத்தா எழுதுங்க. அடுத்து அல்லாஹுங்கிறத எழுதிருங்க. அல்லாஹு அப்படிங்கிறத அலிஃபுக்கு ஒன்றும் போடாம எழுதுங்க. சரிங்களா? அலிஃப்ல ஒண்ணும் என்ன செய்யாதீங்க, போடாதீங்க. இப்ப மொதல் எழுதுன அலிஃபுக்கு ஃபத்தஹு, ரெண்டாவது ராவுக்கு ஃபத்தஹு, அடுத்து இருக்கிற அலிஃபை சும்மா விட்டுருங்க, அடுத்து இருக்கிற தாலுக்கு ஃபத்தஹு, அடுத்து இருக்கிற அலிஃபுக்கு ஹரக்கத் போடாதீங்க, அடுத்து இருக்கிற லாமுக்கு ஷத்து கடா ஜபரு, அடுத்து ஹாவுக்கு லம். சரிங்களா? இப்ப ஆராதல்லாஹு, ஆராதல்லாஹு வல்லினமாக படிக்கணும். எப்படி படிக்கணும்? வல்லினமாக. தபுக்கீம் வாயை குவித்து சொல்வது. தபுக்கீம் சொன்னா வாயை குவிக்கிறதுக்கு தான் தபுக்கீம். வாயை குவித்தா அது வல்லினமாயிரும். வாயை நல்ல திறந்தபடி ஓதினா அது மெல்லினமாக மாறிடும். பாருங்க, அராதல்லாஹு ரஃபஅஹுல்லாஹு, வாய் அந்த குவிக்கிறது உங்களுக்கு என்ன செய்யும் தெரியும். அப்ப அராதல்லாஹு வல்லினமாக ஓதணும். அந்த வார்த்தைகளை நீங்க எழுதி பிடிச்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும். அப்ப சுருக்கமா சட்டத்தை விளக்குங்க. அல்லாஹூ அப்படிங்கிற இந்த பதத்தில் உள்ள லாம ரெண்டு இடத்துல நாம வல்லினமாக தபக்கீம் செய்து படிக்கணும். எப்ப அப்படின்னு கேட்டா, அந்த லாமுக்கு முன்னால் இருக்கிற எழுத்து லம்மு பெற்றிருந்தாலோ ஃபதஹ பெற்றிருந்தாலோ அதை நாம் வல்லினமாக படிக்க வேண்டும். அதை எப்படி படிக்கணுங்க? வல்லினமாக படிக்கணும். அப்ப அலிஃபுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து, லாமுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து எப்பவுமே அலிஃபு தானே இருக்கும் அப்படின்னு கேட்டா, அது தனித்த வார்த்தையா வந்தா எப்போதும் அலிஃபு தான் இருக்கும். அந்த அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னால் ரஃபா போன்றோ அராதவை போன்றோ வேறு வார்த்தைகள் இணைக்கப்பட்டால் அந்த நேரத்தில் லாமுக்கு முன்னால் இருக்கிற அலிஃப் என்பது தானாக வீழ்ந்து விடும். அப்ப வீழ்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த அலிஃப் எழுத்து வடிவில் இருக்கும், உச்சரிப்பு வடிவில் வராது. அது விழுந்ததாக கணக்கெடுத்து இந்த அலிஃபுக்கு பின்னால் இருக்கிற ரஃபா ஹூ அதை போல அல்லது அராத அத மாதிரி அதுக்கு பின்னால் இருக்கிற வார்த்தையினுடைய இறுதி எழுத்தையே லாமுக்கு முந்தைய எழுத்தாக நாம கணக்கிடுவோம். ரொம்ப குழப்புற மாதிரி இருக்கும். எழுதுனீங்கன்னு சொன்னா கொஞ்சம் இலகுவா விளங்கும். விளக்க சொல்ற புரியுதுங்களா? அல்லாஹுங்கிற வார்த்தை தனியா இருக்கும் போது எப்போதுமே அதுல அலிஃப் இருக்கும், பிரச்சனையே இல்லை அந்த நேரத்துல நமக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி ரஃபா அப்படிங்கிற வார்த்தையோ அல்லது ஆராதங்கிற வார்த்தையோ அல்லது பிஸ்மில்லா பீன்கிற ஒரு எழுத்தோ வரும்போது இந்த அலிஃப் ஆட்டோமேட்டிக்கா விழுந்துரும். இந்த அலிஃப் ஆட்டோமேட்டிக்கா விழுந்துருச்சுன்னு சொன்னா அல்லாஹூ அப்படிங்கிற வார்த்தைக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தையினுடைய இறுதி எழுத்தையே லாமுக்கு முந்தைய எழுத்தாக சொல்லுவோம். கொஞ்சம் பொறுமையா நீங்க உட்காந்து யோசிச்சா, எழுதி பார்த்து நீங்க யோசிச்சீங்கன்னு சொன்னா என்ன செஞ்சிடும், புரிஞ்சிடும். புரிஞ்சுதுங்களா? அப்ப அந்த இறுதி எழுத்து லம்மு பெற்றதாக இருந்தாலோ ஃபத்ஹா பெற்றதாக இருந்தாலோ அப்ப நாம தபுகீம் செய்து வல்லினமாக ரஃபஅஹுல்லாஹு என்பதை போன்றும் அராதல்லாஹு என்பதை போன்றும் நாம படிக்க வேண்டும். சரிங்களா? என்ற வார்த்தைகளில் அல்லாஹ் என்பதை வாய் நிறைய வல்லினமாக தபுகீமுடன் மொழிய வேண்டும். இதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நான் வந்து கொடுப்பேன். பாடத்துல பிடிஎஃப் கொடுக்கும்போது அந்த எழுத்துக்களை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே புரியும். சரிங்களா? சரி, அடுத்து அல்லாஹ்வினுடைய லாமை எப்போது லேசாக மெல்லினமாக ஓத வேண்டும்? எப்ப மெல்லினமாக ஓதணும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய லாமுக்கு முன் ஜேர் உள்ள எழுத்து வந்தால் மெல்லினமாக உச்சரிக்க வேண்டும். அல்லாஹுவ வல்லினமாக ஓதுறதுக்கு அந்த லாமுக்கு முன்னால ஃபதஹோ லம்மோ இருந்தா வல்லினம். அதே நேரத்துல கசர் வைத்த ஒரு எழுத்து வருதுன்னு சொன்னா, ஜேர் வைத்த ஒரு எழுத்து வருதுன்னு சொன்னா அதை மெல்லினமாக ஓதுவோம். எப்படி? பிஸ்மில்லா, பாத்தீங்களா? பிஸ்மில்லா ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹ் அப்படின்னு தான் ஓதுவோம். எப்படி ஓதக்கூடாது? பிஸ்மில்லாஹ் அப்படியே ஓதுவோம். பிஸ்மில்லாஹ் அப்படின்னு ஓதுனா அது லிஹனே ஹஃபீல போயிரும். லிஹனே ஹஃபீல போயிரும், ஓதக்கூடாது. லிஹனே ஹஃபீங்கிறது என்னதுங்க? மெல்லினமாக ஓத வேண்டிய இடத்துல வல்லினமாகவும், வல்லினமாக ஓத வேண்டிய இடத்துல மெல்லினமாகவும் ஓதுனா அது லிஹனே ஹஃபி. அப்ப பிஸ்மில்லா அப்படின்னு தான் ஓதுவோம். பிஸ்மில்லா அப்படின்னு நினைச்ச மாட்டோம், ஓத மாட்டோம். அப்ப இந்த இடத்துல நாம மெல்லினமாக ஓத வேண்டும். இவ்வாறு மொழிவதை தர்கீக் என்று சொல்கின்றோம். அதாவது வாயை குவித்து ஓதுவதற்கு தபுக்கீம் என்றும், வாயை குவிக்காமல் இலகுவாக ஓதுவதற்கு தர்கீக் என்றும் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இப்ப தபுக்கீம்னா என்னன்னு விளங்கிக்கங்க, தர்கீக்னா என்னங்கிறத விளங்கிக்கங்க. சரிங்களா? தர்கீக் என்று சொல்கின்றோம். அல்லாஹ்வின் லாமை தவிர மற்ற வார்த்தையில் உள்ள லாமை எல்லா நிலைகளிலும் மெல்லினமாக தர்கீக் உடன் ஓத வேண்டும். இப்ப அல்லாஹுங்கிற இந்த லாமுல மட்டும்தான் உங்களுக்கு தபுகீம் தர்கீக் அப்படிங்கிற ரெண்டு வகை, அதாவது மெல்லினம் வல்லினம்ங்கிற ரெண்டு பிரிவா பிரிக்கிறாங்க. இந்த அல்லாஹூ அல்லாத மற்ற லாமுகள், மற்ற இடங்கள்ல வரக்கூடிய லாமுகளை நீங்க எப்பவுமே தர்கீக்காக மெல்லினமாகவே ஓத வேண்டும். சரிங்களா? உதாரணத்துக்கு பாருங்க, மா வல்லாஹும், மா வல்லாஹும் மெல்லினம் தான். மா வல்லாஹும் வல்லினம், மா வல்லாஹு மெல்லினம். விளங்குங்களா? குல்லுஹு, குல்லுஹு மெல்லினமாக ஓத வேண்டும். சரியா? அடுத்து ஒரு கேள்வியை எழுப்புறாங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி பாருங்க. வல்லினமாக அழுத்தி உச்சரிக்கும் முபகமாக எனும் எழுத்துக்கள் தராதரம் என்ன? இப்ப வல்லினமாக நம்ம ஓதுறோம் இல்லையா, இப்படி வல்லினமாக அழுத்தி உச்சரிக்கக்கூடிய இந்த உச்சரிக்கக்கூடிய அந்த இடங்கள்ல எந்த எழுத்து வந்தாலும் ஒரே மாதிரிதான் அழுத்தி வல்லினமாக உச்சரிக்கணுமா, இல்ல ஒவ்வொரு எழுத்து வர்றதை கவனிச்சு அந்த வல்லினத்தினுடைய அளவு என்பது கூடுதல் குறைவு ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. வல்லினமாக உச்சரிக்கணும் அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க.
வல்லினமா உச்சரிக்கிறதுல எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி வல்லினமா உச்சரிக்கணுமா, அல்லது இந்த எழுத்து வந்தா கொஞ்சம் வல்லினம், இந்த எழுத்து வந்தா கொஞ்சம் வல்லினத்தை குறைக்கணும், இந்த எழுத்து வந்தா கொஞ்சம் வல்லினத்தை கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு அளவுகோல் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. அதற்கு விடை சொல்றாங்க, யாவற்றிலும் அதிகமாக அல்லாஹ்வின் லாமை வல்லினமாக அழுத்தி உச்சரிக்க வேண்டும். எல்லாத்திலையுமே அந்த அல்லாஹ்ங்கிற லாம அதிகமாக என்ன செய்யறதுங்க, அழுத்தி வல்லினமாக உச்சரிக்கணும். ஆனா ஒவ்வொரு எழுத்துக்கள் வரும்போது அந்த லாம வந்து அந்த அழுத்துற விதங்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அதை அடுத்து தோ, அதை அடுத்து லாத் சாது, பின்பு லோய், பின்னர் காஃப், பின்பு கைன், அடுத்து ஹா, அனைத்திலும் குறைவானது ரா. இப்ப வல்லினமா ஓதுங்க, வல்லினமா ஷத்தா செய்யப்பட்ட இடத்துல வல்லினமா ஓதுங்க, வல்லினமா ஓதுங்கன்னா அல்லாஹ்வினுடைய லாம எல்லா இடத்துலும் நாம வல்லினமாகத்தான் ஓதுவோம். அதுக்கடுத்து தோய் வருது அப்படின்னு சொன்னா கொஞ்சம் வல்லினத்தை குறைக்கணும். அடுத்து சாது லாது, பின்னாடி லோய், பின்னர் காஃபு கைனு, அடுத்து ஹா, அதை அடுத்து ரொம்ப குறைவாக வல்லினமாக ஓத வேண்டிய இடம் எதுன்னு சொன்னா ரா. இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சு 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 என்ன செய்யறது, கொண்டு போய் ஓதுறதுங்க. சரிங்களா? அப்ப இதுல வந்து முக்கியமான சில விஷயம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை அடுத்த பாடத்துல நாம சொல்லுவோம். ஏன்னா இந்த ராவினுடைய பாடம் வரும்போது அங்க எது எதெல்லாம் ரொம்ப வல்லினமா ஓதணும், எதெல்லாம் ரொம்ப வல்லினத்தை குறைச்சு ஓதணும் அப்படிங்கிறத பின்னாடி என்ன செய்வாங்க, வரிசைப்படுத்துவாங்க. அதுல நடத்தும் போது இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியுதுல தரக்கூடியதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய பாடம் வந்து ரே எனும் எழுத்தை அழுத்தமாகவும் வல்லினமாக மெல்லினமாக மிருதுவாகவும் ஓதும் விவரம் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த பாடத்துல பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாடக்கூடிய காலங்கள் முழுக்க குர்ஆனை ஓதக்கூடிய நசீபினையும், மரணிப்பதற்கு முன்னால் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், குர்ஆனை சட்ட திட்டங்கள் விளங்கி சட்ட திட்டங்களை செயல்படுத்தி ஓதக்கூடிய நற்பயனையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. தஜ்வீது பாடம் படிக்கிறது பெரிதல்ல, படிக்கிற அந்த பாடத்தை மிகுந்த கவனத்தோடு நீங்க குர்ஆன் ஓதக்கூடிய சமயத்துல அந்த குர்ஆனினுடைய வார்த்தைகள்ல இந்த தஜ்வீது சட்டங்களை நீங்க பயன்படுத்தி அதை ஓதுறது தான் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத கவனத்துல விளங்குங்க. படிக்கிற தஜ்வீதினுடைய சட்டங்கள் நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆனின் வசனங்களில் இடம் பெறுகிறத உற்று கவனியுங்க. உற்று கவனித்து இந்த இடத்துல இந்த சட்டம் அப்படிங்கிறத விளங்கி அந்த சட்டத்தின் பிரகாரம் என்ன செய்யுங்க, ஓதுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.